வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 5வது ஜாதகம். அதாவது 11/11/1994ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 31 வருஷம் பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது வளர்பிற நவமி தேதியில் பிறந்திருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி. கும்பராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியதுன்னு பார்த்தோம்னா கன்னிராசி சந்திராசிரமமாக அமையுங்க. சரிங்களா? கா கி கு கு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பரணி நட்சத்திர மேச ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திர தனுசு ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா இவங்க மூலியமா உங்களுக்கு லாபம் வரக்கூடியதா நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்லிட்டு இருக்கேன். ஓகே. அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனேயுமே செவ்வாய் தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு ஒரு 18 வருஷமும், குரு ஒரு 16 வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டுங்க. இந்த குருவை பொறுத்தளவுக்கு எந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று ரிஷப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க கம்பல்சரி பாதிக்கப்படுவீங்க. எப்படி பாதிக்கப்படுவீங்கன்னா, ஒன்று கடன். எடுத்த உடனே கடனை தான் மனுஷனுக்கு கொடுக்கும். கடன் இருந்ததுன்னா அவனுக்கு விபத்துகளோ, நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, கடன் இருந்தால் பெருசாக விபத்துகளோ இல்லை அப்படின்னு சொன்னால் ஆயுளுக்கு பங்கமோ ஏற்படாது. சரிங்களா? நம்ம ஒரு சில நேரத்தில் யோசிப்போம், நல்லா இருந்தாயா எந்த பிரச்சனையும் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை, ஆனாலும் செத்து போயிட்டான் அப்படிம்பாங்க. சரிங்களா? ஆனால் ஒருத்தன் குடிகாரனாக இருப்பான், பார்க்குற எல்லாத்துட்டையும் கடன் வாங்கிட்டு இருப்பான், அவன் 100 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பான். இதுலேருந்து உங்களுக்கு தெரியுதா? அப்போனா நீங்கள் சுப கடன் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் குடிச்சிட்டு அதுக்காக கடன் வாங்குங்கன்னு சொல்லலை நான். சரிங்களா? சுப கடன் வாங்கி வைங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் இருக்கிற காலத்திலேயே ஒரு வீடை பெருசாக கட்டி வைங்க, அதுக்கு பேங்க்ல லோன் போடுங்க, அதுக்கு கடனை வாங்கி கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆயுள் வளமும் அதிகரிக்கும். நீங்கள் கடன்காரனா சாகக்கூடாதுன்னா ஆண்டவன் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் கடன் வாங்கி வச்சுட்டீங்கன்னா சரின்ட்டு நீங்கள் கடன் இருக்க வரைக்கும் உயிரோடு இருக்கணுமேன்ட்டு அவங்கள வளர்த்தி கூட்டிகிட்டு போவான், குடும்பத்தை பார்த்துக்க வைப்பான். அப்படி இறந்து போனாலும் குடும்பத்துக்கு நீங்கள் பேங்க்ல லோன் போட்டிருக்கறதுனால கொண்டாந்து பத்திரத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம காலத்தில் நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போன மாதிரி இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்க்கும்போது உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணால் நல்ல லாபத்தையும் கொடுக்கும். சில சமயம் பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உணவு குழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கண்ணில் இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அம்மாவுக்கு உடல்நல பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தக்கூடியது நல்லாவே இருக்கு. மனைவி நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். ஒரு சில பேர்த்துக்கு முதல் தரம் தங்காத அமைப்பை எடுத்துட்டு கொண்டே நிறுத்திடுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலோ, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸோ, 2 வீலர் 4 வீலர் சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸோ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க.
ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதோ, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டதோ, எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கி விற்கக்கூடிய அமைப்போ, ஃபோன் சம்மந்தப்பட்ட தொழிலையோ இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. தந்தையை பொறுத்தளவுக்கு ரொம்ப நல்லவராக தான் இருந்திருப்பார். நீங்கள் தலக்கணம் பிடிச்சவங்க, தலக்கணம் பிடிச்சவங்க மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிறது தான் இறுதியான முடிவுனே உட்கார்ந்துருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? எங்கே போனாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சரியான கோவக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன். உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு, இரத்த குறைபாடு இருக்கக்கூடிய அமைப்பு, சில சமயம் வாழ்வுகள் அடைக்கப்படக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. கணவனானவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான். ஆனால் என்னன்னா சில சமயம் ட்ரிங்க்ஸுக்கு அடிமையானவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் உங்கள் பேரை நீங்களே கெடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால சொந்தக்காரங்க மத்தியில் பேரை கெடுக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான், அதில் எல்லாம் மாற்றம் இல்லை. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், இடது கண் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் ஏதாவது உண்டா கோச்சாரத்துப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப பலன், அதாவது திருமணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா சித்திரைக்கு மேலே திருமண யோகம் ஒரு வருஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வீடு வாசல் வாங்கி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், நிலபலன்கள் வாங்கணும் அப்படின்னாலும் சித்திரைக்கு மேலே யோகம் இருக்குது, விபத்து யோகமும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.